Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா ரெண்டு பல்ல ரெண்டு தலைத்து கிடாரி, ரொம்பவும் அழகான கிடாரி, ரொம்பவும் கம்மியான விலையில வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மாடுமே வந்து பார்த்தோம்னா ரெண்டு பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து கிடாரி தான். மாடு ரெண்டுமே வந்து ஒன்பது மாத சினையாக இருக்கிறதாகவும் கன்று ஈன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம்னா விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ரொம்பவும் நல்ல குவாலிட்டியான ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுகள் ரெண்டும் வந்து பார்த்தோம்னா மொட்டை மாடுகள். பொதுவாக இந்த மொட்டை மாடுகளே வந்து பார்த்தோம்னா கறவை திறனும் பார்த்தோம்னா அதிகமாக தான் கொடுக்கும் கொம்பு இருக்க மாட்டோட கம்பேர் பண்ணும்போது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டுமே நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஜெர்சி மாடுகள், ரொம்பவும் அழகான மாடுகள். நமக்கு வீட்டுக்கும் வந்து பார்த்தோம்னா கட்டினோம்னா யாரும் வந்து குறை சொல்ல முடியாத மாதிரி இருக்கக்கூடிய மாடுகள். உடசலான மாடு ரெண்டுமே வந்து பார்த்துக்கிட்டோம்னா நல்ல கறவை திறனும் வந்து பார்த்தோம்னா எடுக்கும். இந்த கண்ணுக்கே வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டர் வந்து பார்த்தோம்னா கறக்கும். இருந்தாலும் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா பத்து லிட்டர் சொல்லி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. தலையீத்துக்கு வந்து பார்த்தோம்னா இவ்வளோ தான் கறக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் மாடு இருக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டு மாடுகளும் ஒவ்வொரு மாடுகளும் வந்து பார்த்தோம்னா பத்து பத்து லிட்டர் வந்து தாராளமாக கறக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. வாங்க ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றியும் பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாடும் வந்து பார்த்தோம்னா இரண்டு பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து கிடாரி, ரொம்ப மொட்டை மாடு, ரொம்பவும் அழகாக இருக்கக்கூடிய கிடாரி. மாடு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நடவெல்லாம் காமிச்சிருக்காங்க பாருங்கள். நல்ல காம்பு வளம், மடி வளம், முன்மடி பின்மடியோட மாடு வந்து பார்த்தோம்னா மடி எடுத்துக்கிட்டு இருக்குது. மாடு வந்து பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நடையிலையும் வந்து காமிச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்பவும் அட்டகாசமான மாடு தான். யாருமே குறை சொல்ல முடியாத ஒரு மாடாக தான் இந்த மாடும் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டு வந்து பார்த்தோம்னா பிடிச்சி கட்டணும் அப்படின்ற பட்சத்தில் ரொம்பவும் நல்லா அருமையாக இருக்கும். அடுத்தடுத்த கண்ணுக்கு விற்கும் போதும் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி வாங்குற விலையோட அதிகமாகவே நம்ம வந்து பார்த்தோம்னா விற்க முடியும். சுழித்தவரெல்லாம் காமிச்சிருக்காங்க பாருங்கள். எந்த ஒரு சுழித்தவருமே வந்து பார்த்தோம்னா கிடையாது. மாடு வந்து பார்த்தோம்னா நல்லா ராஜா சுழியில தான் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. காம்போலம் மடி வளத்தை வந்து பாருங்கள். காம்பு வந்து பார்த்தோம்னா பூ காம்போட நல்ல விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல நீள நீளமான காம்பும் கூட மாட்டுக்கிட்ட வந்து பார்த்தோம்னா இருக்குது. சில மாடுலாம் வந்து பார்த்தோம்னா தலை இத்தனை குட்டி குட்டி காம்பாக இருக்கும். இது வந்து அப்படியும் கிடையாது. நல்ல நீளமான காம்புலையும் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, அனுசரித்து தருவாங்க. இரண்டாவது மாட்டோட விற்பனை டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்துடலாம் வாங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாலும் இதுவும் வந்து இரண்டு பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து கிடாரி தான். ஒன்பது மாத சினையாக இருக்குது. கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. அந்த மாட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த மாடு வந்து பார்த்தோம்னா ஒரு நூல் தூக்கலாகவும் இருக்கும், உடம்பு கணத்துலையும் வந்து பார்த்தோம்னா அதிகமாகவே இருக்கும். அந்த மாட்டை கம்பேர் பண்ணும்போது நல்ல கனமாகவும் இந்த மாடு வந்து பார்த்தோம்னா இருக்குது. இந்த மாடும் வந்து பார்த்துக்கிட்டோம்னா எந்த ஒரு சுழித்தப்புமே கிடையாது. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறவையும் கறந்துக்கலாம். ரொம்பவும் சாதுவான மாடு, நல்ல ஜெர்சி ரகத்தை சார்ந்த மாடு அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கனாலும் ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நடைய வந்து காமிச்சிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. எந்த ஒரு தப்புமே வந்து கிடையாது. மாடு வந்து பார்த்தோம்னா நல்லா அருமையாக இருக்கக்கூடிய மாடு தான்.
இந்த மாட்டிலையும் வந்து பார்த்துக்கிட்டோம்னா எந்த ஒரு சுழி தவறுமே வந்து பார்த்தோம்னா கிடையாதுங்க. நல்ல அருமையாக மடி எடுக்கக்கூடிய மாடு. நல்ல நீள நீளமான காம்புகளை வந்து பார்த்தோம்னா மாடு வந்து பார்த்தோம்னா இருக்குது. நல்ல காம்பு வளம், நல்ல மடி வளம் அப்படின்னே வந்து பார்த்தோம்னா சொல்லலாம். பத்து லிட்டர் தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இன்னொரு ரெண்டு லிட்டர் சேர்த்து கூட வருங்க. சுழி சுழியெல்லாம் காமிச்சிருக்காங்க பாருங்கள். சுழி தப்பு எதுவுமே இந்த மாட்லேயும் வந்து பார்த்தோம்னா கிடையாது. ரொம்பவும் நல்ல அருமையான ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுகள். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கனாலும் ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க. ரெண்டு மாடுமே வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு மாடும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணி பேசுங்க. ரொம்பவும் கம்மியான விலை, நிறையவே டிமாண்ட் இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.